அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. நம்ம இன்றைக்கி ரவை பாயசம் செய்ய போகிறோம். சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ரவை பாயசம் தாங்க இது. செம டேஸ்ட்டாக இருக்கும். நாலு ஸ்பூன் ரவையை வச்சு ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பிளான் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நெய் தேவையில்லைங்க. இதில் நான் இன்றைக்கி முந்திரியை மட்டும் வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் காஞ்ச திராட்சை சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். நான் முந்திரி மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். நல்லா வறுபடட்டும். நல்லா வறுபட்டுச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். லாஸ்ட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுட்டேன். இதே நெய்லேயே நாலு ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. நாலு ஸ்பூன்னா மெஷரிங் கப்பில் கா கப் அளவு வருங்க. இதை வந்து நல்லா வறுக்கணும். நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். கலர் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது. இங்கே பாருங்கள், கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலை, நல்லா வாசம் வருது. இப்போது நான் அடுப்பை சிம் பண்ணிட்டேங்க. இப்போது எந்த கப்பில் நம்ம வந்து ரவை எடுத்தோமோ அந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலே நமக்கு ரவை வந்து வேகணும். ஒரு எண்பது சதவீதம் ரவை வெந்தால் போதும். அதுக்கப்புறம் பால் சேர்த்துக்கலாம் நம்ம. நான் இன்றைக்கி ஃப்ளேவருக்காகவும் கலருக்காகவும் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. உங்களுக்கு பாயசம் கொஞ்சம் எல்லோ கலரில் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ரவையும் கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போது இதில் பால் சேர்க்க போகிறோம். முதல்ல நான் காய்ச்சி வச்சுருக்கேன் பால். ஒரு நானூறு எம்எல் அளவுக்கு பால் வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு வரும். கொஞ்சம் திக்கான பாலை எடுத்துக்கோங்க, அப்போ தான் பாயசம் எப்போவுமே நல்லாயிருக்கும். பால் சேர்த்தாச்சு. கட்டி போடும். நம்ம கலந்து விட கலந்து விட கட்டிகள்லாம் கரைஞ்சிருங்க. இதுலேயும் நமக்கு ரவை கொஞ்சம் வெந்துடும். இதில் நம்ம ஏலக்காய் தூள் சேர்க்காம நான் அப்படியே நான் வந்து ஏலக்காவை அப்படியே தட்டி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏலக்காய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தாங்க. இந்த பாயசம் எப்படி இருக்கும் அப்படின்னா கல்யாண வீட்டெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குங்க இந்த பாயசம். இங்கே அப்புறம் கட்டிகள் எல்லாமே கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் தட்டி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு சேர்த்துக்கிறேன். இந்த பால் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்க்கலாம். ஒரு கொதிச்சோடனே பாருங்கள் கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பாருங்கள். லைட்டாக எல்லோ கலர் வந்திருக்கு பாருங்கள். ரவையும் நல்லா வெந்திருக்கு நமக்கு. இங்கே பாருங்கள், ரவையும் நல்லா வெந்திருக்கு. கை வச்சு அழுத்தணும் அப்படின்னா நல்லா வெந்துருச்சு, நல்லா அமுங்குது. இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு ரவை வெந்துருச்சு. இதில் நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்க்கணும். நான் அப்போ அரை கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்க்குறேங்க. அப்படியே டபுள் மடங்கு சேர்க்கணும். அப்போ உங்களுக்கு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். இன்னும் சர்க்கரை ஜாஸ்தி வேணும்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கலாம். இதுவே கரெக்டாக இருக்குங்க, திகட்டாது. சர்க்கரை கரைஞ்சி அது கொதி வரட்டும்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பாயசம் தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யார் வேணால் செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நல்ல குங்குமப்பூ வாங்கினா மட்டும்தான் நல்லா கலர் வருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பரான ஒரு பாயசம் இது. நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கே பிடிக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சமைக்கவே போகிறீங்க அப்படின்னா இந்த ரவை பாயசம் ட்ரை பண்ணி பாருங்கள். தப்பே வராது, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி பருப்பு, அதை நம்ம சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பரான ஒரு பாயசம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.